ஆக்சுவலி நம்ம ஒரு இந்தியா விட்டு ஒரு அப்ராட்ல வாழும்போது நம்மளோட ரூட்ஸை வந்து நம்ம எப்பயுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ரூட்ஸை வந்து நம்ம யங் ஜென்ரேஷனுக்கு எடுத்துக்காட்டுற மாதிரியான ஒரு விஷயம்தான் சிலம்பம். ஸோ அதை வந்து ஒரு அப்ராட்ல எடுத்து பண்ணிட்டு இருக்கிற ஆதிரன் ஸ்போர்ட்ஸை வந்து அஸ் அ ஃபெல்லோ ஆர்கனைசேஷனாக நாங்களும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து ஒரு தமிழ் பாரம்பரிய கலையை ஒரு வெளிநாட்டுக்கும் கொண்டு வந்திருக்கிற ஆதிரன் சிலம்பம்க்கு கத்தார் சிங்க பெண்கள் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி முக்கியமாக Sky Tamil வந்து எங்கே எந்த தமிழ் ஆர்கனைசேஷன் வந்து எந்த ஈவெண்ட் நடத்தினாலும் அங்கே வந்து Sky தமிழோட சப்போர்ட் வந்து இருக்குது. அதை வந்து எல்லா நிறையா பீப்புள் கிட்ட, இந்தியாவில் இருக்கிற பீப்புள், ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழ் பீப்புள் எல்லார்கிட்டே கொண்டு செல்றதுல Sky Tamil ஒரு முக்கிய பங்காக இருக்குது. ஸோ Sky தமிழுக்கு கத்தார் சிங்க பெண்கள் சார்பாக மனதார thank you and congratulations.
ஆக்சுவலா ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்த்ததுக்கு அப்புறம் நமக்குமே அதுல ஜாயின் பண்ணணும். இப்ப நமக்கு பசங்களை விட இப்ப நம்மளே ஜாயின் பண்ணணும். லேடிஸே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பசங்க அந்த ஃபிளெக்சிபிலிட்டி, நமக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் எல்லாத்துக்குமே இது நமக்கு அடுத்தடுத்து நம்மளோட ட்ரெடிஷன்ல இது இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுமே அதை பண்றாங்க அப்படின்றப்போ அது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இந்த மாதிரி கத்தார் மாதிரி ஒரு கண்ட்ரில இந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்றதே பெரிய விஷயம். பார்க்கறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்மளோட கலையை நம்ம எப்பயும் மறக்கக்கூடாது. எங்கே போனாலும் நம்ம நம்மளா இருக்கணும். நம்மளுடைய வேர், நம்ம யார், தமிழர்கள். ஸோ தமிழர்களுடைய பாரம்பரிய கலையினால இதை கண்டிப்பாக கற்றுக்கிறணும். என் பொண்ணு கற்றுக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த வட்டம் ஜெயிச்சிருக்கு, பரிசு வாங்குது. அது ரொம்ப மகிழ்ச்சி. என் பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து சிலம்ப கலையை கற்றுக்கிறணும்னு சொல்லுவேன். அது கத்தாரில் நடக்கிறது மிகச்சிறப்பு. இது போல இன்னும் நிறைய பேர் வந்து சிலம்பம் பயின்றுக்கிறணும்னு விரும்புகிறேன்.
இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் நிறைய ஃபீல்டு இருக்குது. இந்த மாதிரி ஒன்றில் வந்து இப்போ யங் ஜென்ரேஷன் வந்து ஆர்வமா இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு அவங்க பெற்றோர்கள் தான் முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு இது நம்மளுடைய பாரம்பரியம், இது நம்மளுடைய கலாச்சாரம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நம்மளோட பிள்ளைகளுக்கு போய் சேரும். ஸோ ஃபர்ஸ்ட் பெற்றோர்கள் நம்மளோட பிள்ளைகளுக்கு இது நம்மளோட கலாச்சாரம், இதை நம்ம பின்பற்றணும், இதை நம்ம எப்பயுமே நம்ம வந்து நம்மளோட கலாச்சாரம் பண்பாடு மேல ரொம்ப பெருமையா இருக்கணும்.
ஆதிரம் சிலம்பம் வந்து நாங்கள் ஒரு 3 வருஷமாக எங்கள் பசங்க வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து இது ஒரு தற்காப்பு கலை. இந்த கலை வந்து கண்டிப்பாக வந்து எல்லா குழந்தைகளும் சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிறது அவங்களுடைய தற்காப்புக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அடுத்த நம்ம தமிழ் கலாச்சாரத்தை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க கத்தாரில். ஸோ என்னுடைய 2 குழந்தைகளும் அங்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாம்பியன்ஷிப் இதுதான் முதல் தடவை வந்து ஏஷியன் லெவலில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. 6 கண்ட்ரீஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஸோ இது ஒரு புதிய முயற்சியாக நாங்கள் பார்க்குறோம். இது மாதிரி இன்னும் பல நாடுகளில் போய் இதை இன்னும் மேலும் நம்மளுடைய இந்திய தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சிலம்பம் வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்றது எங்களுடைய விருப்பம். ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து நாங்கள் இங்கே தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி வெளிநாடுகள்ல வந்து தமிழ் கலாச்சாரத்தை வந்து இந்த மாதிரி வெளிப்படுத்துறது ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் நாங்கள் ஃபர்ஸ்ட் நினைக்கிறோம். குழந்தைங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ளஸ் நம்ம அந்த பழைய கலைகளை எல்லாத்தையும் வந்து நம்ம வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும், உலகத்துல இருக்க எல்லாருக்கும், எல்லா தமிழ் மக்களுக்கும் இது பெருமையை சேர்க்கிற விதமாகவும் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு.
அதோட வந்து யங் ஜெனரேஷன், இது நிறைய துறைகள் இருந்தாலும் இதுல வந்து முன்னுக்கு போற, அதுல ஆர்வமா பார்ட்டிசிபேட் பண்ற குழந்தைகளுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த குழந்தைங்களை வந்து வெறும் படிப்பு மட்டும் இல்லாம இந்த மாதிரி பழைய கலாச்சாரத்தை, தமிழ் கலாச்சாரத்தை உலகத்துக்கு எல்லாத்துக்கும் காமிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு வந்து சரியா பயன்படுத்திக்கணும். இதை இடையில விட்டுறக்கூடாதுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது மூலியமா அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
நாங்கள் கத்தார் சிங்க பெண்கள் சார்பாக வந்திருக்கோம். நாங்கள் கார்குழலி, சுகன்யா ரெண்டு பேரும் வந்திருக்கோம். இந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே வந்திருக்கோம். எங்கள் டீமை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஆதிரன் சிலம்பத்தை. ஆதிரன் சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா என் பசங்களுமே ஒரு 6 மந்த்தாக அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இப்போது வந்து இவங்க வந்து ரொம்ப நல்லா அழகாக பண்ணுறாங்க. நிறைய கோஆர்டினேட் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இதுமா வந்திருக்கோம் நாங்கள்.